Hi friends, welcome back our channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து முருகப்பெருமானை கும்பிட்டு கொண்டு இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோக்கான பதிவு என்னென்னா, செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்திருந்தேன். ஸோ செவ்வாய்க்கிழமைக்கான வீடியோ தான் இது. செவ்வாய்க்கிழமை வீடியோ வந்து லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த முறை இந்த வீடியோ லேட்டாக போஸ்ட் பண்ணுறதுக்கு மன்னிச்சுக்கொள்ளுங்க. ஏன் லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன்னா, நான் புதுசாக வந்து ஒரு வேலைக்கு போகிறேன். அதனால் எனக்கு டைம் வந்து கொஞ்சம் கிடைக்காம இருக்குது வாய்ஸ் கொடுக்குறதுக்கு. வேலை செய்கிற இடத்துல வச்சு வீடியோலாம் எடிட் பண்ணிடுவேன். ஸோ வாய்ஸ் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். வீட்டை வந்து தான் வாய்ஸ் கொடுக்கணும். ஸோ கொஞ்சம் டயர்டாக இருக்கிறபடியால் வீட்டை வந்து கொஞ்சம் வேலையை செய்துட்டு தூங்கிடுவேன். ஸோ மார்னிங்குமே எழும்பி ஃப்ரெஷ் ஆகிட்டு வேலைக்கு போயிடுவேன். விளக்கு மட்டும் வீட்டை வச்சுட்டு போயிடுவேன். ஸோ வீடியோவுமே நான் எடுக்கிறது இல்லை. மார்னிங்குமே வீட்டில் இருக்கும்போது டெய்லி பூஜைகள் செய்வேன், கோலம் போடுவேன். அதனால் டெய்லியுமே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவேன். நான் வேலைக்கு போனதுக்கு பிறகு டைம் சுத்தமாக கிடைக்கிறது இல்லை. அதனால் வந்து வீடியோ எடுக்கிறதும் இல்லை. அவசர அவசரமாகவே விளக்கையுமே வச்சுட்டு வேலைக்கு ஓடிடுவேன். இந்த வீடியோ லாஸ்ட் டியூஸ்டே தான் முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்திருந்தேன். நான் அதுக்கு முதல் டியூஸ்டே வந்து முருகருக்கு அபிஷேகம் செய்ய இல்லை. அதுக்கு ரீசன் வந்து வழமையாக கேர்ள்ஸுக்கு வர ப்ராப்ளம் தான். ஸோ அது ஒருக்கா அபிஷேகம் செய்யாமல் விட்டு அது அப்படியே தடங்களாகி போய்க்கொண்டே இருக்குமென்றதால் அடுத்த கிழமை வந்து தடங்கள் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக வேலைக்கு போகிறனாலும் பரவாயில்லைன்னு நேரத்துக்கே எழும்பி இந்த அபிஷேகம் வந்து செய்து முடிச்சிட்டேன். இனி வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய்க்கிழமை என்னபடியான முருகருக்கு அபிஷேகம். ஸோ 3:30க்கெல்லாம் எழும்பிட்டேன். எழும்பி வீடு வாசல் எல்லாமே கூட்டிட்டு நிலைவாசலையுமே கழுவி விட்டுட்டு நானுமே முழுகிட்டு வந்துட்டேன். நான் முழுகிட்டு வர நிலைவாசல் எல்லாமே காஞ்சிட்டுது. ஸோ கோலம் போட்டுட்டேன். கோலம் போடுற வீடியோ வந்து எடுத்திருந்தேன். இருந்தாலுமே அந்த வீடியோ வந்து நான் ஷார்ட் வீடியோ போடுற மாதிரி எடுத்துட்டேன். அதனால் வந்து அதை இதில் வந்து சேர்க்க இல்லாமல் போயிட்டுது. லாங் வீடியோ எடுக்கிற மாதிரி தான் அந்த வீடியோ வந்து எடுக்கணும். ஸோ நான் வந்து ஏதோ ஒரு யோசனையில் ஷார்ட் வீடியோவுக்கு போடுற மாதிரி எடுத்துட்டேன். எடுத்த பிறகு தான் பார்த்தேன் நான் மாறி எடுத்துட்டேன்னு சொல்லி. அதனால் வந்து கோலம் போட்டதுக்கு பிறகு என்னோடய வீடியோ வந்து கண்டினியூ பண்ணினேன். நிலைவாசலுமே கொஞ்ச நாள் வந்து துடைக்காமல் இருந்தது. ஸோ அதெல்லாமே துடைச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாமே மாற்றி வச்சுட்டேன். அதே மாதிரி இந்த பானை வந்து நான் டெக்கரேட் பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து ஒவ்வொரு முறையுமே ஒவ்வொரு மாதிரி வச்சு பார்ப்பேன். வழமையாக வந்து அப்படி சரிச்சு தான் வச்சுருப்பேன். இந்த முறை வந்து அந்த உருளியை வந்து அந்த பானைக்கு மேலே வச்சு பார்த்தேன்னா நல்லா இருக்கான்னு சொல்லி பார்க்க வந்து நல்லா பெர்ஃபெக்டாகவும் அழகாகவும் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி வச்சுட்டு அதே மாதிரி இந்த சின்ன உருளிகளையுமே பார்த்து பார்த்து ஒவ்வொரு இடத்துலையுமே வச்சேன். எங்கே வச்சா அழகாக இருக்குமென்னு சொல்லி பார்த்து பார்த்து வச்சுருக்கிறேன். உருளி எல்லாம் வச்ச முடிய நான் இந்த பிளாஸ்டிக்கில் வந்து தாமரைப்பூ வாங்கியிருந்தேன். ஸோ அதையுமே கொண்டு வந்து நிலைவாசல் அடியில் வச்சு அழகுபடுத்திட்டு அதுக்கு பிறகு உருளிகளுக்கு எல்லாமே தண்ணி விட்டு பூவுமே வச்சு விட்டுட்டேன். ஸோ அன்றைக்கு வந்து முருகருக்கு அபிஷேகம் வந்தபடியால் அவருக்கு மாலையுமே கட்டியிருந்தேன். அதே மாதிரி பூக்களுமே நிறைய இருந்தது. ஸோ தாராளமாக வந்து உருளிகளுக்கு வந்து பூ வச்சு விட்டுட்டேன். இந்த பானைக்கு மேலே அந்த உருளியை வச்சு டெக்கரேட் பண்ணுற நேரம் பார்க்க இன்னுமே வந்து நிலைவாசல் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ ஷார்ட் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன், அதை பாருங்கள். அதே மாதிரி அந்த சின்ன உருளிகளுக்குமே பூவால் அலங்கரித்து வச்சுட்டேன். பூவுமே இங்கே வந்து தட்டுப்பாடாக இருக்குது. ஸோ இங்கே வந்து கடையில் வந்து பூ வாங்க இயலாது, வீட்டில் உள்ள பூக்களை தான் எடுத்து வைக்கணும். வீட்டில் வந்து பூக்கள் வந்து இப்போ வெயில் காலம் பண்ணபடியால் கொஞ்சம் குறைவாக இருக்குது. பூ வைக்காமல் பூஜைகள் வந்து எதுவுமே செய்ய வந்து எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் அரைவாசி வந்து நான் டெய்லி வந்து இப்போ பூஜைகள் வந்து செய்கிறதும் இல்லை. அதுக்காக பூஜைகள் செய்யாமல் விட இல்லை. பூஜை அறையில் வந்து விளக்குகள் ஏற்றுவேன், சாம்பிராணி போடுவேன். ஆனால் பூ வந்து வைக்கிறதில்ல, அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நான் வீடியோவுமே எடுக்கிறது இல்லை. செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோ எடுத்திருந்தேன்னா நான் வந்து வாய்ஸ் கொடுக்குற நேரம் வெள்ளிக்கிழமை நைட் 10:30. எப்போ அப்லோட் ஆகும்னு தெரியல. ஸோ சாட்டர்டே அல்லது சண்டேக்குள்ளே வருமென்னு நினைக்கிறேன். அடுத்த செவ்வாயுமே வரப்போகுது. அடுத்ததுமே முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்ய போகிறேன். அதுக்குள்ளே இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிடணும் வந்து தான் இந்த டைம் இருந்து நான் வாய்ஸ் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். 3:30க்கு எழும்பினபடியால் ஒவ்வொரு வேலையாக நிலைவாசலுக்கு வந்து செய்து முடிச்சுட்டு பூஜை அறையிலையுமே பூ வச்சுட்டு பிரம்மமுகூர்த்த தீபமுமே ஏற்றிட்டேன். ஸோ 5:30 கண்டபடியால் நான் பிரம்மமுகூர்த்த தீபமுமே ஏற்றி விட்டுட்டேன். ஒரு நாள் ரெண்டு நாள் பிரம்மமுகூர்த்த டைமில் வந்து விளக்கு வைக்காதபடியால் அப்படியே வந்து சோம்பேறி ஆகிடுறேன். ஸோ 7 நாளைக்கு பீரியட்ஸ் ஆனபடியால் விளக்கு வைக்கவும் இல்லை, வீடியோவுமே எடுக்க இல்லை. ஸோ அது வந்து அப்படியே கண்டினியூ ஆகிட்டுது. அதுக்கு பிறகு வேலைக்கு போக வலிக்கிட்டதால் நார்மலாக வந்து விளக்கை மட்டும் 6 மணிக்கு வச்சுட்டு போயிடுவேன். வேலைக்கெல்லாம் போகிற டயர்டு இருக்கிறதால 5 மணிக்கு தான் எழும்புறது. 5 மணிக்கு எழும்பி கோலம் போட்டு விளக்கு வைக்கிறதுக்கு வந்து எனக்கு டைம் காணாமல் இருக்கும். ஏனென்றால் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து லேட் ஆகும். ஸோ அதனால் நார்மலாக விளக்கை மட்டும் ஏற்றி வச்சுட்டு போயிடுவேன். அதனால தான் என்னால் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண இல்லாமல் போயிட்டு. So long video, short video எதுவுமே வந்து நான் போஸ்ட் பண்ணாமல் விட்டுட்டேன். டெய்லி தூங்க போகிற நேரம் நினைக்கிறது அடுத்த நாள் எப்படியாச்சும் எழும்பி விளக்கு வச்சிடணும் வந்து. இருந்தாலும் அதே சோம்பல் குணம் வந்து பிடிச்சிரும். தொடர்ந்து கண்டினியூஸாக விளக்கு வச்சு கொண்டு வந்தோம்னு சொல்லி சொன்னால் அதே டைமுக்கு வந்து எழும்பிடுவோம். ஒரு நாள் 2 நாள் விளக்கு வைக்காமல் விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த சோம்பல் வந்து எங்களுக்கு பிடிச்சிரும். முதல் நாள் நைட் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுப்பேன். அடுத்த நாள் எழும்பி விளக்கு வச்சு பூஜையெல்லாம் செய்யணும் வந்து. இருந்தாலுமே அடுத்த நாள் லேட்டாக தான் எழும்பி அவசர அவசரமாக விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு போயிடுவேன்.
வீடியோ எடுக்கிறோமோ இல்லையோ, கடவுளுக்கு வந்து டெய்லி காலமையும் பின்னேரமும் விளக்கு ஏற்றணும். வீட்டில் வந்து ஈவினிங் அம்மா விளக்கு ஏற்றிடுவேன். ஸோ நான் மார்னிங் வந்து விளக்கை வந்து ஏற்றிடுவேன். ஏற்றிட்டு வேலைக்கும் போயிடுவேன். நிலைவாசல் எல்லாமே அலங்காரம் பண்ணி முடிய முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்துட்டு அவருக்கான வெற்றிலை தீபம் வந்து போடுறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே செய்து கொண்டிருந்தேன். ஸோ இதெல்லாமே அரேஞ்ச்மெண்ட் செய்து வச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பிறகு முருகருக்குரிய அபிஷேகத்தை வந்து முடிச்சிடலாம். முருகருக்கு அபிஷேகத்தை முடிச்சிட்டு இதெல்லாம் செய்து கொண்டிருந்தோம்னா லேட் ஆயிரும். ஸோ அதனால் அபிஷேகம் செய்ய முதலே நான் இதெல்லாமே செய்து வச்சிருவேன். வேல் வாங்கினதுல இருந்தும் முருகர் சிலை வாங்கினதுல இருந்தும் நான் ஒவ்வொரு செவ்வாயுமே முருகருக்கான வந்து அபிஷேகம் செய்து கொண்டு வாரேன். போன செவ்வாய்க்கு முதல் செவ்வாய் மட்டும்தான் என்னால் வந்து அபிஷேகம் செய்ய முடியாமல் போயிட்டுது. அதனால் அடுத்த செவ்வாய்க்கிழமையே நான் முருகருக்கான அபிஷேகம் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். டேபிள் வந்து வச்சு அந்த காவெட்டுமே விரித்து விட்டுட்டு அதில் வந்து உருளி வச்சு உருளிக்கு வந்து டெக்கரேட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அன்றைக்கு பூ இருந்தாலும் ஸோ கொஞ்சம் அழகாகவே டெக்கரேட் பண்ணியிருந்தேன். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். என்னோடய சேனல் வந்து 500 சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மேலேயே வந்து வந்திருக்கணும். ஸோ இதுக்கெல்லாமே காரணம் முருகப்பெருமான் முதல் காரணம். அதுக்கு பிறகு நீங்கள் எல்லாரும் தான். ஸோ உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா எனக்கு வந்து நான் இந்த தூரத்துக்கு வந்திருக்கலாது. அதுவும் குறுகிய காலத்தில் வந்து 500 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து நான் ஏர்ன் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தான். அதனால் நான் முருகப்பெருமானுக்குமே ஒரு நன்றி சொல்லிக்கொள்கிறேன். அதே மாதிரி பெரிய பெரிய நன்றிகளை வந்து உங்களுக்கு தெரிவித்துக்கொள்கிறேன். ஸோ இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். 500 சப்ஸ்கிரைபர்ஸ் 1000 சப்ஸ்கிரைபர்ஸாக மாறணும். அதுக்கு கட்டாயம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களை வந்து என்னோடய சேனலுக்கு கொண்டு வருவேன். அதே மாதிரி எப்போதுமே உங்களோட சப்போர்ட்டுமே எனக்கு தேவை. ஸோ உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நான் இந்த தூரம் வந்திருக்கேலாது. நான் போடுற வீடியோஸ் எல்லாத்தையுமே பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறாக்கள் வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் இப்படி ஒரு சேனல் இருக்கிறதுன்றது எல்லாருக்குமே தெரிய வரும். ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்ப்பினோம். இதே மாதிரி 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் என்னோடய சேனலுக்கு வரணும். அதுக்கு வந்து முருகப்பெருமான் ஆசீர்வாதமும் வேணும். அதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு கட்டாயம் தேவை. வெற்றிலை தீபம் போடுறதுக்காக வெற்றிலை எல்லாத்துக்குமே சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சு விட்ட பிறகு விளக்குக்குமே ஆறுமுக விளக்குக்குமே நெய்யெல்லாம் ஊற்றி திரி எல்லாமே போட்டு வச்சுட்டு அதே மாதிரி முருகருக்கு வந்து அபிஷேகமும் முடிஞ்சுது. அபிஷேகம் முடிஞ்சு அவருக்கு வந்து வஸ்திரம் அணிஞ்சு மாலையுமே அணிவிச்சாச்சு. ஸோ அபிஷேக வீடியோ வந்து நான் ஷார்ட் வீடியோவாக ஆல்ரெடி செவ்வாய்க்கிழமை போட்டிருக்கிறேன். டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஷார்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் லாங் வீடியோ தான் என்னால் போஸ்ட் பண்ண நான் போயிட்டு. ஆனாலுமே லாங் வீடியோ வந்து பெருசாக யாருமே பார்க்குறீங்க இல்லை, ஷார்ட் வீடியோஸ் தான் கூட வந்து வியூஸ் போகுது. லாங் வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்தா தான் எனக்குமே வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நான் தொடர்ந்துமே இந்த லாங் வீடியோ வந்து போடுறதுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். அதனால் லாங் வீடியோவையுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுதான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்குது. முருகருக்கு மாலை எல்லாமே போட்ட பிறகு வேலுக்குமே பூவால் வந்து அலங்காரம் செய்து குங்கும பொட்டு சந்தனம் எல்லாமே வச்சு விட்டுட்டேன். பூக்கள் வந்து நிறைய இருந்தால் தாராளமாக அலங்காரம் செய்யலாம். அப்போ தான் இன்னுமே பார்க்க வந்து அழகாக இருக்கும். பூக்கள் வந்து இல்லாததுக்கு வந்து அன்றைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் விளக்குகள் வைக்கிறதுக்கு. ஸோ பார்க்க வந்து அவ்வளோ ஒரு மங்களகரமாக தெரியாது. இந்த முறை வேலைக்கு போகிறதால கோயிலுக்குமே போக இல்லை. ஸோ செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்குமே போக இல்லை. வீட்லேயே அழகாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. எனக்கு துளசி அம்மாவை வீட்டில் வைக்கணும் வந்து விருப்பம். ஸோ இவ்வளோ காலமுமே வைக்கணும் வைக்கணும் வந்து அது தடங்களாகவே போய் கொண்டிருந்தது. துளசி மாடம் வாங்கித்தான் துளசி வைக்கணும் வந்து இருந்தேன். இருந்தாலுமே துளசி மாடம் வந்து இங்கே வந்து 12,000 வந்தபடியால் கொஞ்சம் பட்ஜெட் பிரச்சனை. அதனால் காசு கிடைக்கிற நேரம் வாங்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனாலுமே துளசி வந்து எனக்கு வீட்டில் வைக்கணும்னு அவ்வளோ விருப்பம். எப்படியாச்சும் துளசி வைக்கணுமென்று யோசிச்சு கொண்டிருக்கிற நேரம் தான் ஒரு ஐடியா வந்தது. ஸோ அதே மாதிரி பிளான் பண்ணி துளசியை வந்து வீட்டுக்கு வச்சுட்டேன். ஒரு செட்டப் வந்து செய்து துளசி அம்மாவை வந்து வச்சிருக்கிறேன். எனக்கு வந்து பிடிச்சிருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வீட்டுக்கு முன்னால் சங்கு கண்டு சாதிக்க வச்சுருந்தேன்னா ஸோ அது வந்து இப்போ நல்லாவே தழைச்சி வந்து நிறைய பூக்கள் வந்து பூக்குது டெய்லியுமே. ஸோ அந்த பூக்களையுமே பறித்து முருகருக்கு வச்சாச்சு. ஸோ இப்படித்தான் இருக்குது அன்றைக்கு முருகரோட வந்து அலங்காரம். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முருகருக்கான பூஜைகள் அலங்காரங்கள் எல்லாமே முடித்த பிறகு நிலைவாசல் பூஜை வந்து செய்ய வலிக்கிட்டேன். நிலைவாசலுக்கு வந்து விளக்கு ஏற்றி விடுறேன். கோலம் எல்லாமே வீடியோஸ் பார்த்து பார்த்து தான் போடுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ போட்டு கொண்டு வரேன். எவ்வளோ அழகாக கோலம் போட்டாலுமே இந்த தேரைகள் பாஞ்சு பாஞ்சு அந்த கோலத்தை வந்து கலைச்சிடுறது. ஸோ கோலம் போடுற நேரம் அழகாக இருக்கும். அதுக்கு பிறகு ஒவ்வொரு வேலையாக வந்து செய்து முடித்து விளக்கு ஏற்றுற நேரம் கோலம் வந்து வேறு மாதிரி வந்துடும். இந்த தேரைகள் எல்லாமே பாஞ்சு பாஞ்சு அந்த கோலத்தை வந்து கலைச்சி விட்டுரும்.
நிலைவாசலில் விளக்கு வச்ச பிறகு ஒவ்வொரு படியிலையுமே சுட்டி விளக்கு வந்து வச்சு அதையுமே ஏற்றி விடுறேன். நிலைவாசலில் இவ்வளவு விளக்கு ஏற்றணுமான்னு கேட்டால் கட்டாயம் இல்லை. நான் வந்து பார்க்க அழகாக இருக்குமன்றதுக்காகத்தான் இவ்வளோ விளக்கு ஏற்றுறேன். அதுவும் வீடியோ இருக்கிறபடியால் இவ்வளோ விளக்கு ஏற்றினா வீடியோக்குமே இன்னும் நல்லா இருக்கும். அதை விட வீடு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாகவும் இருக்கும் விளக்குகள் வந்து நிறைய ஏற்றுற நேரம். விளக்குகள் எல்லாம் ஏற்றி முடிய நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டுறேன். நிலைவாசல் பூஜை செய்கிற நேரம் நல்லாவே மார்னிங் ஆகிட்டுது. ஸோ காற்றுமே வந்து பலமாக இருந்துச்சு இது. அதனால் விளக்கு ஏற்றுறதே வந்து கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் நிலைவாசல் பூஜையை வந்து சிறப்பாக செய்யணுமன்றதுக்காக ஒரு மாதிரி பூஜையை வந்து செய்து முடிச்சிட்டேன். இதிலே பார்க்கவே தெரியும் விளக்கு வந்து அணையிறத்துக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்குன்னு ஒரு மாதிரி தீப ஆராத்தியுமே காட்டிட்டேன். நிலைவாசலுக்கு தீபாராத்தி காட்டி முடிய பூஜை அறைக்குமே தீபாராத்தி காட்டினேன். இருந்தாலும் நான் அந்த வீடியோ வந்து எடுக்க இல்லை. எல்லா வீடியோவுமே ஒரேடியாக போஸ்ட் பண்ணினேன்டா டியூரேஷனுமே கூடிரும். அதை 8 அல்லது 9 நிமிஷம் வந்து வீடியோஸ் போட்டேன்னு சொல்லி சொன்னால் வியூஸ் வந்து கொஞ்சம் கூட போகுது. அதுவே 20 நிமிஷத்துக்கு மேலே போட்டால் வியூஸ் வந்து குறையுது. பூஜை அறைக்குள்ளே செய்கிற பூஜையுமே நான் வீடியோவாக போட்டேன்னு சொல்லி சொன்னால் இன்னுமே வந்து நிமிஷம் வந்து கூடிரும். ஸோ உங்களுக்குமே வந்து போர் அடிக்கிறோம். அதனாலேயே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதனால் நான் வந்து நிலைவாசலுக்கு செய்கிற பூஜையை மட்டுமே வீடியோவாக போடுறேன். இனி வரும் காலங்களில் துளசிக்குமே வந்து நான் பூஜை செய்து வீடியோஸ் வந்து போட போகிறேன். துளசி வந்து நான் ஆசைப்பட்டு வச்சுருக்கேன். அதுவும் வீட்டு வாசல்லையே வச்சுருக்கிறேன். அதனால் வந்து எப்படா பூஜை செய்வேன்னு சொல்லி இருக்கிறேன். பூஜை செஞ்சோன்னே அந்த வீடியோவுமே போஸ்ட் பண்ணேன். ஸோ இனி வந்து தொடர்ந்து வீடியோ வரும். அதே மாதிரி வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இனிமேல் இன்னொரு வீடியோ வந்து கூட வரும். அதாவது துளசிக்கு வந்து பூஜை செய்கிற வீடியோஸ் வந்து டெய்லியுமே வரும். நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டி முடிய ஊதுபத்தி காட்டுறேன். ஸோ நான் வழமையாக சொல்கிறது தான், வீட்டில் வந்து ஊதுபத்தி சாம்பிராணி போடுறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கொண்டு வரும். ஸோ இதெல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்து செய்து கொண்டிருக்கிறீங்கன்னா இதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். ஒவ்வொரு விஷயமே பெண்களாகிய நாங்கள் வந்து பார்த்து பார்த்து செய்கிறதுல தான் இருக்கும். எங்களோட வீடை வந்து அழகுபடுத்தி வச்சுருக்கணும்னு சொல்லி சொன்னால் அது எங்களோட கையில் தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்கிற நேரம் அது வந்து இன்னுமே சிறப்பாக இருக்கும். ஊதுபத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டுறேன். நான் கப் சாம்பிராணி தான் அன்றைக்கு காட்டியிருந்தேன். நிலைவாசலை இன்னொன்றுமே புதுசாக பார்த்துருப்பீங்க. நிலைவாசலுக்கு வந்து மாட விளக்கு செய்திருந்தேன் நான். ஸோ DIY தான் அது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்து கொழுவி இருக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். பார்க்க வந்து க்யூட்டாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இன்னுமே நிலைவாசலை வந்து அழகுபடுத்தணும். அதுக்கு வந்து சின்ன சின்ன பொருட்களை வந்து தேடிக்கொண்டிருக்கோம். ஸோ அதெல்லாமே கிடைச்சிதுன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் இன்னுமே நிலைவாசலை அழகுபடுத்தி விட்டுருவேன். எங்களோட ஊரில் கோயில் திருவிழாவுமே துவங்கி இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுற நேரம் கடைசி திருவிழா, அதாவது தீ மிதிப்பு, காவடி எல்லாமே வந்தது. வேலைக்கு போகிறபடியால் கோயிலுக்குமே என்னால் வந்து போக முடியாமல் போயிட்டுது. இருந்தாலும் ஒரு நாள் வந்து கோயிலுக்கு போயிருந்த நாங்கள் அந்த வீடியோ தான் வந்து நான் ஷார்ட் வீடியோவாக போட்டிருக்கிறேன். சாம்பிராணி காட்டி முடிய நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி எடுக்கிறேன். முதலெல்லாம் டெய்லியுமே ஆர்வமாக வந்து கோயிலுக்கு போவோம். ஆனால் இப்போ வந்து இந்த கோயிலுக்கு வந்து போயே 2 வருஷம் ஆகுது. இந்த வருஷ திருவிழாக்குமே போக இல்லை. ஸோ ஒரு நாள் தான் போயிருக்கோம். வியாழக்கிழமை நைட் வந்து போயிருந்தாங்க. வெள்ளிக்கிழமை வந்து கோயில் கடைசி, அதாவது தீ மிதிப்பு, காவடி எல்லாமே வந்தது. நாங்கள் வந்து அதே மாதிரி வேலைக்கு போயிட்டோம். ஸோ நைட்டுமே வந்து கொஞ்சம் வேலை வீட்டில் இருந்தது, வாய்ஸ் கொடுக்கணுமென்றபடியால் நைட்டுமே தீ மிதிப்புக்கு போக இல்லை. என்னோடய நிலைவாசல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி கொண்டு வருகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்னோடய வீடியோக்கான பதிவு இதுதான். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். என்னோடய பூஜைகள், என்னோடய அலங்காரங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.